அன்புமிக்க எனது அன்பான தையல் பயிற்சி மாணவிகள் அனைவருக்கும் எனது இனிதான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு நான் எப்பொழுதுமே சில நேரங்களில் தோழமைகள் அழைச்சிப்பேன் சீஃப் கெஸ்ட்டாக. இன்றைக்கி வந்து நமக்கு குழந்தை சித்ரா மேடம் பாடகி அவர்களும் முன்னாள் மாணவி மகேஷ் அவர்களையும் நான் சீஃப் கெஸ்ட்டாக வச்சு நிகழ்ச்சி நடத்திருக்கேன். இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம இந்த பயிற்சி வந்து துவங்குற நாள் அன்னைக்கே சொன்னேன், அப்படியே சொடுக்கிற நேரத்தில் முடிஞ்சிடும் அப்படின்ட்டு. அந்த சொடுக்கிற நேரத்தில் முடிஞ்சிருச்சு. ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தில் ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கியிருக்கும். நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த தையல் கிளாஸை முடித்த பிறகு இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு உங்களை யாரையும் சொன்னது கிடையாது. நீங்கள் எப்பொழுதும் இங்கே வரலாம். இங்கே வந்திருக்கீங்க, உங்களை உருவாக்கணுங்கிற நோக்கத்தில் தான் நான் உங்களுக்கு இந்த பயிற்சியெல்லாம் கொடுத்துருக்கேனே தவிர சும்மா ஒரு விளம்பரத்துக்காகவோ, விளம்பரம் தான் ஆன போதிலும் அதை ஒரு கா அது அதனால உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இங்கே இங்கே த Thamizh Mahal போனால் இந்த உங்கள் வாயிலேருந்து வாழ்த்துக்கள் மட்டும் இங்கே இருக்கணும். கண்ணன் சார் வந்து எங்களுக்கு எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணுமே தவிர சும்மா அவர் அப்படி ஃபிலிம் காட்டி ஏமாற்றிட்டார், அவர் வந்துடக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அப்படி நெகட்டிவான ஒரு வாய்ஸ் உங்கள்கிட்ட இருந்து வந்ததுன்னா அதை நாங்கள் தான் சரியாக பயன்படுத்திக்கல இன்னும் வரணுமே தவிர என் தரப்புலேருந்து உங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவான செய்தி இருக்காது. அந்த அந்த நம்பிக்கையோடு சொல்கிறேன். ஆரம்பத்தில் துவக்க விழா அன்னைக்கும் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், இந்த தையல் பயிற்சியால் என்ன கிடைக்கும்னாக்கா உங்களுக்கு அத்தனை பேருக்கும் அரசால் தையல் இயந்திரம் கிடைக்கும். நம்ம வந்து அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு நிறுவனம், அதனால் உங்களுக்கு தையல் இயந்திரம் கிடைக்கும். அதனை நீங்கள் நல்ல டேலண்டாக நீங்கள் தைச்சி நீங்கள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா லோன் உங்களுக்கு கிடைக்கும். கொடுப்பாங்களா? அந்த நம்பிக்கை அவநம்பிக்கை உங்களுக்கு வேண்டியதில்லை. உங்கள்கிட்ட தன்னம்பிக்கை இருக்குது, நமக்கு நல்ல திறமை இருக்குனாக்கா கொடுப்பாங்க. ஏன்னா நிதி ஒதுக்கிடுறாங்க கவர்மெண்ட்லேருந்து, உங்களுக்கு பணம் கொடுத்தாகணும், தொழில் செய்யணும்னு நிதி ஒதுக்கிடுறாங்க ஒவ்வொரு திட்டத்தின் அடிப்படையில். ஆனால் யாருக்கு கொடுக்கணும்னு ஒரு இது வரம்பு வச்சுருப்பாங்க. நம்ம நைட்டு ஃபுல்லாக கனவு கண்டுட்டு பக்கத்தில் போய் டமார்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. நம்ம அந்த ப்ராசஸிங் கரெக்டாக நம்ம அந்த ஒர்க் பண்ணி திறமையை வச்சுக்கிட்டு நம்ம போனோம்னா கொடுப்பாங்க. வட்டி இல்லாத கடன் கூட கொடுக்குறாங்க உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து. நிறைய பெரிய அமௌண்ட் வாங்கினா தான் உங்களுக்கு அதுக்கான ஒரு வட்டி ஒரு பர்சன்ட் வட்டி வச்சு தர்றாங்க. இல்லைனாக்கா கம்மியான அமௌண்ட் வாங்குறீங்கனாக்கா ஒரு கைமாத்து போல் ஒரு அம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு நீங்கள் வாங்குறீங்கனாக்கா அதுக்கு வட்டி இல்லாமல் கூட லோன் தர்றாங்க. இதுக்கு என்ன தேவைன்னா உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களோட திறமை மட்டும்தான். இன்னும் ஒன்று கூடுதலாக ஸ்கூல் யூனிஃபார்ம் நீங்களே தைக்கிறதுக்கு உங்களுக்கு எலிஜிபிள் உண்டு. நீங்கள் நல்லா தைச்சி சம்பாதிக்கலாம். அதே போல் நீங்கள் கடை வைக்கிறீங்க அப்படின்னாலும் என்னோடய உதவி உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. உங்களுக்கு செகண்டில் மிஷின் வேணும்னா கூட என் மூலமாக நான் உங்களுக்கு வாங்கி தருவேன். அதனால் நீங்கள் வந்து எந்த காலத்துலேயும் வந்து நமக்கு யாரும் இல்லைங்கிறது மட்டும் இருக்க வேணாம். நீங்கள் மட்டும் குடும்பத்தில் சண்டை போடாமல் வாயா அப்படின்னா குடும்ப பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு நான் வந்து அடி வாங்க முடியாது, தெரியுதுங்களா? அதே நேரத்தில் இது ஒரு தன்னம்பிக்கை இருக்கனால உங்களுக்கு இந்த தன்னம்பிக்கை தர்றேன். அதாவது பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, பெண் பெண்களும் தன்னம்பிக்கையோடு இருக்கணும், யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது. இந்த நிலைக்கு நான் கொடுத்துருக்கேன், இந்த தொழில் தர்றேன், இப்படி உங்களை தொழில் வாய்ப்பு தர்றேன், உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றணும் அப்படின்னு வந்திருக்கிறேன்னாக்கா இது எதுனாக்கா உங்கள் வீட்டுக்காரங்களுடைய அப்பா அம்மாவுடைய சப்போர்ட்டுக்காக தான். நீங்கள் அவங்கள்ட்ட நிற்க வேணான்னா நீங்கள் அவங்களுக்கு உதவணும் நோக்கம்தான். அப்படி உதவாட்டி போனாலும் பரவாயில்ல, அவங்கள்ட்ட எடுத்தெறிஞ்சு பேசாமல் ஆ நீ உன் உதவி எனக்கு தேவையில்ல அந்த மாதிரி சொல்லாமல் நீங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணிக்கணுங்கிறதுனால தான். ஏன்னா நான் அந்த வந்து இந்த உதவி என்பது வந்து உங்களுக்கு அடுத்த கட்டம் போகணுமேங்கிறத விட உங்கள் ஃபேமிலிலேருந்து உங்களை வேறு மாதிரி ஒரு கசப்பான வாழ்க்கை கொண்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்கு அது நீங்கள் கவனமாக இருந்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது வந்து நான் இந்த சான்றிதழ் உங்களுக்கு இன்றைக்கி சான்றிதழ் நிகழ்ச்சி சான்றிதழ் வழங்க இருக்கிறேன். உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் கிரேடு கொடுத்துருக்கேன், தெரியுதுங்களா? நீங்கள் ஆரம்பத்துலேருந்து நீங்கள் கிளாஸ் வந்து நீங்கள் தைச்சது, நீங்கள் அட்டண்டன்ஸ் தந்தது, ரெண்டாவது எக்ஸாம் எழுதுனது, அதை எழுதி கொடுத்தது எல்லாத்தையும் அடிப்படை வச்சு தான் உங்களுக்கு நான் கிரேடு கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்கள் என்னையும் காப்பாற்றணுங்கிற நோக்கம். அது ரெண்டாவது உங்க நீங்கள் என்ன நான் பண்ணியிருக்கீங்கிறது நமக்கு வந்து எவிடன்ஸு நான் வச்சுருக்கேன். நாளைக்கே எனக்கு ரைடு விட்டாங்கனாக்கா நான் தப்பிச்சுக்குவேன். அதனால் நீங்கள் எப்படி நீங்கள் எனக்கு வந்து இது கொடுத்துருக்கீங்க, பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்கிறது. ரெண்டாவது உங்களை வெரிஃபிகேஷன் பண்ணும் கரெக்டாக இருக்கணும். அதனால் தகு அதை சரியாக செய்யாதவங்களுக்கும் நான் கிரேடு கொடுக்க முடியாது. நல்லா நீங்கள் கரெக்டாக இருந்தவங்களுக்கு கிரேடு கொடுக்காமலும் இருக்க முடியாது. First class, second class, third கிளாஸுக்கு சாதாரணமாக நம்ம கலந்துக்கிட்டவங்களுக்கும் சர்டிஃபிகேட்டு. ஆனால் எல்லாருக்கும் என்ன உண்டு, மிஷின் உண்டு, எல்லாருக்கும் மிஷின் உண்டு, எல்லாருக்கும் லோன் உண்டு. நீங்கள் தனித்துவமான இருந்ததுக்கு நான் உங்களுக்கு நான் இங்கே வந்து நான் இது கொடுத்துருக்கேன். இந்த ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் யாரும் சொன்னீங்க, ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்னால் ஒரு மூணு பேருக்கு தான் கொடுப்பீங்களா அப்படின்ட்டு. அது போட்டி கிடையாது. வந்து இது வந்து கிரேடு எழுபத்தஞ்சி மார்க்குக்கு மேலே, எழுபத்தஞ்சுக்கு மேலே நீங்கள் வந்து எடுத்து அந்த எல்லா ப்ராசஸிங் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் கிளாஸு. ஐம்பதுக்கு மேலே நீங்கள் மார்க் எடுத்து இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செகண்ட் கிளாஸு. இருபத்தஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னா தேர்ட் கிளாஸு. அப்பப்போ வந்துட்டு என்ன நல்லா இருக்கீங்களா கேட்டு போயிட்டு சும்மா சாதாரணமாக உட்காந்து நமக்கு தச்சு கொடுத்தவங்களுக்குலாம் நான் சாதாரணமாக ஒன்றும் செய்யலை.
இப்போ சொன்னீங்க, அன்னைக்கு வந்து பக்கமே வராதீங்க.
அவங்களுக்கு என்னங்க
இன்னைக்கு சொல்றீங்க, அன்னைக்கு சொன்னீங்க.
அப்படின்னா என்ன சொல்லிட்டாங்க?
பக்கமே வராதீங்கன்னு சொன்னீங்க.
எதுக்கு?
கிளாஸ் முடியுதே கிளம்புங்க. நீங்க
கிளாஸ் முடிஞ்ச அன்னைக்கு கிளம்புங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம், அப்போ தான் நீங்கள் வந்து உறுதியாக இருப்பீங்க. நீங்கள் கரெக்டாக நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி தருவீங்க, கற்றுப்பீங்க. இல்லைனாக்கா சார் இருக்காங்களேன்ட்டு கிளாஸ்க்குள்ளே அந்த ஒழுங்கு நமக்கு போயிடும் இல்லையா?
தூக்கம் தூக்கம் போட்டு வாங்கன்னீங்க.
அதுக்காக இப்போ நீங்கள் வந்து எனக்கு விடுவிக்கிறீங்களே, உங்கள் மகிழ்ச்சியோட அனுபவிக்கணும்ல. சரி, அதனால் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களுடைய பதிவுகளையும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு சில வார்த்தைகள் நம்மளுடைய இந்த அனுபவங்களை நீங்கள் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். வாங்க, ஒவ்வொருத்தரும் பேசணும். சோனா வந்து ஃபஸ்ட்டு பேசணும், ரெண்டாவது மயில் வந்து மயில் தான் ஃபஸ்ட்டு பேசணும்.
நான் ஒன்றும் பேச மாட்டேன். நான் தான் ஓப்பனாக பேசுனேன்.
வாங்க வாங்க மயில் மேடம் வாங்க, இங்கே வாங்க, வாழ்த்து தெரிவிச்சு போங்க.
அப்போலாம் பயத்தில் ஏன் பேச போகிறேன்? நானும் சார்.
எனக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சு போங்க.
ஐயோ வேணாம்ப்பா.
எனக்கு இன்னைக்கு சடங்கு சத்திரம்ல, வாங்க வாழ்த்து தெரிவிச்சு போங்க. வாங்க, இங்கே வாங்க.
ஏன் காலத்தை
ம் இந்த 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 உங்களை இத்தனை பேருக்கும் இந்த இடத்துல உருவாக்கி உங்களை கொண்டாந்து சேர்த்த சாந்தி மேடத்துக்கு ஒரு வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்து அவங்க சில வார்த்தைகள் பேசணும்னு சொல்கிறாங்க. இந்த வார்த்தை பேசுங்க, வாங்க.
அப்படியே இது அம்பிகா பாருன்னு சொன்னுச்சு.
நீங்கள் எப் நீங்கள் நீங்கள் அனுபவித்த அனுபவங்களை சொல்லுங்கள், என்ன ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.
அம்பிகா பாருன்னு சொன்னுச்சு சார்.
ஆ
அம்பிகா பாருன்னு.
வாங்க அம்பிகா மேடம். சரண்யா நீங்கள் பேசுங்க, வாங்க. நீங்கள் பேசுங்க, வார்த்தை வாழ்த்து சொல்லுங்கள். ஆ சும்மா ரெண்டு வாழ்த்து சொல்லுங்கள், நீங்கள் அனுபவிச்சு சொல்லுங்கள். வாங்க திரிபுர சுந்தரி வாங்க
சரியா
வாங்க.
சார், நான் கிளம்புறேன் சார். பாப்பா சாப்பாடு.
அப்புறம் யாருக்கும் என்ன வாழ்த்த மனசு இல்லை. சரி, எல்லாம் வாழ்த்துங்க.
கண்ணனை போய் யார் வாழ்த்துறது?
முன்னாள் மாணவி மகேஷ் வாழ்த்துப்பான்.
கண்ணன் சார், கண்ணன் சாரை போய் யார் வாழ்த்துறது? கண்ணன் உலகத்தையே கண்ணன்.
சரி, நீங்கள் ஏதாவது பேசுகிறீங்களா? பேசுங்க. சித்ரா மேடம் உங்களுக்காக பேச வந்திருக்காங்க.
உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம். மாதம் போனதே தெரியல. நீங்கள் நல்லா பர்ஃபெக்டாக எல்லோரும் பண்ணீங்க. எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் சூப்பராக தைச்சிங்க. எந்த பிரச்சனையும் நீங்கள் வந்ததும் தெரியல, போகிறதும் தெரியலை. அப்படி இருக்கிற இடம் தெரியாமல் இருந்து சூப்பராக தைச்சி, நான் பார்த்த நோட்டில் அழகாக இருக்குது. சின்ன சின்ன குட்டி குட்டியாக அழகாக தைச்சி ப்ராக்டிக்கலாக சூப்பராக செஞ்சுருக்கீங்க. நான் பார்க்கல இந்த மாதிரி, இப்போ தான் பார்த்துருக்கேன். சூப்பராக பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்ல விதமாக ஒரு தையல் கடை வச்சு நல்ல விதமாக நீங்கள் முன்னேறணும் அப்படின்னு நான் வா மனசார வாழ்த்துறேன் உங்களுக்கு. Thank you.
வேற ரெண்டு பேரும் மேக்கப் போட்டு வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க? ஃபங்க்ஷன் தானே மேக்கப் போட்டு வந்தீங்க. எடுத்து பாடுறீங்க, எடுத்து ஆடுறீங்க.
ஏன் உங்களுக்கு எவ்வளோ பொறாமை இருக்கு? உங்களுக்கு எவ்வளோ பொறாமை இருக்கு?
ஆடல் பாடல்னு சொல்லிட்டு சத்தம் போடாம இருக்கீங்க.
சரி, மாறி மாறி
வீடியோ எடுங்க உள்ள.
வினு வாங்க.
இவன் ஆட போற டான்ஸ்.
கை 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 ஆடுங்க. போட்டோ எடுக்கலையே. பாரியா, ஏதாவது போஸ்ட் கொடுக்குது.
அனு.
ஏன் ரெண்டு பேரும் முன்னாடி ஜெயிச்சிங்களோ? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வருது.
சாந்தி எம் சாந்தி. சரண்யா.
ஏன் அவங்க வர தெரியாது.
சங்கரி. சுடர்விழி. திவ்ய ராஜகுமாரி. கனிமொழி.
அருவாவை தான் சொல்லி
அபிநயா. அம்பிகா தேவி.
சோனா.
நாங்களாம் ஜீரோ. அவங்க போன் எடுத்தாங்க.
சக்தி. மஞ்சுளா. அபிநாயகி.
போட்டோ எடுத்தியா என்ன?
மைதிலி.
உள்ள போக மாட்டேங்குது.
திரிபுர சுந்தரி. ஸ்ரீ வனவரசா.
என்ன எப்படிடா போக முடியும்? உறக்கம்ல.
சக்திக்கா போதும் உனக்கு.
ராஜலட்சுமி.
மாத்திக்கலாமா? பிடிக்காம இருந்தா அப்புறம் எல்லாத்தையும் வாங்கி போய் பிடிச்சிக்கணும்.
ம்.
அனு ஏன் கேட்டுக்கலாம்ல, மாத்திக்கலாம்.
நிறையா வச்சு பாரு.
எம் துர்காதேவி.
அதுக்கு மாத்திக்கலாம்.
நிவாசினி.
அந்த பாலு வண்டியில தான் வச்சுக்கோங்க.
ஆஹா, அவங்க நேரம் அவ்வளோதான். நிவாசினி, துர்காதேவி, கனிமொழி, சுந்தரி, நாலு பேர்.